அன்பிற்குரியவர்களே, ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் மிகப்பெரிய கஞ்சனாகவும் இருந்தபடியால் அவன் பணக்காரன் என்ற பெயரை பெற்றான். அவன் தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் பொற்காசுகளாக மாற்றி மூன்று பானைகளில் போட்டு அவற்றை பூமிக்குள் புதைத்து வைத்தான். அவனுக்கு இறுதி காலம் நெருங்கியது. அப்போது தன் மூன்று பிள்ளைகளையும் அழைத்துச் சொன்னான், நான் மிகவும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து சம்பாதித்த பணத்தை எல்லாம் பொற்காசுகளாக மாற்றி நம் வீட்டு தோட்டத்தில் உள்ள மகிழ மரத்தின் கீழே புதைத்திருக்கிறேன். மொத்தம் மூன்று பானைகள் உள்ளன. அவற்றை ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கொண்டு சுகமாக வாழுங்கள் என்றான். சொல்லி முடித்தவுடன் அவன் உயிர் பிரிந்தது. மூன்று பிள்ளைகளும் பதறிப்போனார்கள். தகப்பனாரின் மரணத்துக்காக அல்ல, தகப்பனார் சொல்லிய விஷயத்தில் தெளிவில்லாமல் இருக்கிறதே என்பதற்காக. மூத்தவன் சொன்னான், இவ்வளவு சொன்ன அப்பா யார் எந்த பானையை எடுத்துக்கொள்வது என்பது பற்றி சொல்லாமல் செத்துவிட்டாரே. ஒருவேளை தகப்பனார் மூன்று பானைகளும் மூன்று விதத்தில் அளவுகளில் இருக்கும்படி வைத்திருந்தால் யார் பெரிய பானையை எடுத்துக்கொள்வது என்ற சந்தேகத்தை இரண்டாவது மகன் கிளப்பினான். உண்மைதான், பானையில் போட்டிருக்கும் பொற்காசுகளின் மதிப்பு வித்தியாசமாக இருந்தால் எப்படி பிரிப்பது என்றான் மூன்றாவது மகன். அவர்கள் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள். அவர்களுக்குள் விவாதம் எழும்பியது. பொற்காசுகளை தோண்டி எடுக்கும் முன்பாக நமக்குள் ஒரு உடன்படிக்கைக்கு வந்தாக வேண்டும். பெரிய பானை இருந்தால் நியாயமாக அது என்னை சேர வேண்டியது. ஏனென்றால் தகப்பனுக்கு நான் தான் மூத்த மகன். நானே கடைசி காரியங்களை முன்னின்று செய்தேன். ஆகவே அதற்கு யாரும் தடை சொல்லக்கூடாது என்றான் மூத்தவன். நன்றாக இருக்கிறது கதை. நீ மூத்தவன் என்பதால் நான் என் தகப்பனுக்கு மகனில்லை என்றாகிவிடுமா? எனக்குத்தான் சேர வேண்டும் அந்த பானை என்றான் இரண்டாவது மகன். மூன்றாவது மகன் உரத்த குரலில் கூறினான், நிறுத்துங்கள் உங்கள் பிரச்சனையை. தந்தை உயிர் வாழும் காலத்தில் என் மேல்தான் அதிகமாக பிரியம் வைத்திருந்தார் என்று நீங்கள் அறியாததா? ஆகவே நியாயமாக எனக்குத்தான் அது சேர வேண்டும். அவர்களுக்குள் விவாதம் நீண்டது. அது கை கலப்பில் முடிந்தது. மூவரும் ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டதில் மூவருக்கும் இரத்த காயங்கள் ஏற்பட்டன. அதன் பின்னரே ஓய்ந்தனர். கடைசியாக மூத்த மகன் சொன்னான், நமக்குள் வீணான சண்டை எதற்கு? நாம் யாருமே பாத்திரங்களை பார்க்கவில்லை. வீண் கற்பனை செய்து கொண்டு சண்டை சச்சரவுகள் செய்து கொண்டிருப்பதை விட தந்தை சொன்ன இடத்தில் தோண்டி பார்த்து விடுவோம், அதன்பின் முடிவு செய்வோம் என்பதாக. மற்ற இருவரும் சம்மதித்தனர். மூவரும் பூமியை தோண்டிய போது மூன்று பானைகள் கிடைத்தன. அவை மூன்றும் ஒரே அளவுடையதாக இருந்தன. அவற்றில் போடப்பட்டிருந்த பொற்காசுகளும் ஒரே எண்ணிக்கையில் இருந்தனர். மூன்று பிள்ளைகளும் தாம் நடந்து கொண்ட முறைக்காக வெட்கப்பட்டனர். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நம்புகிற ஒருவனால் இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருளின் மீதும் சொந்தம் கொண்டாட முடியாது.
உலகில் தேவன் அவனுக்கு தந்த உறவுகளை நேசிப்பான், பராமரிப்பான், பாதுகாப்பான். ஆனால் அவனால் உரிமை பாராட்ட முடியாது. வாழ்நாள் முழுவதும் ஓடி ஓடி கட்டுகிற சாம்ராஜ்யத்தை ஒரு நாளிலே விட்டு போக வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அந்த ஒரு நிமிடம் அடுத்த நிமிடமாக கூட இருக்கலாம் என்பதும் அவனுக்கு தெரியும். கிறிஸ்துவுக்கு முன்பாக ஐயோ எல்லாம் போயிற்றே என்றல்ல, ஆகா எல்லாம் ஒளிந்தது என்று மகிழ்ச்சியோடு போய் நிற்க வேண்டும். இந்த கூட்டத்தையே அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாயிருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை. சகலமும் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.